நகைச்சுவை_நடிகர் போண்டா மணி மறைந்தார். கடந்த ஓராண்டு காலமாக உடல்நலக் குறைவால் அவதிப்பட்ட நகைச்சுவை_நடிகர் போண்டா மணி அவர்கள் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தெட்டு. இலங்கையை சொந்த ஊராக கொண்ட போண்டா மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான பவுனு பவுனுதான் என்ற படத்தின் மூலம் தனி தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்களும் பெரிய பாத்திரங்களிலும் காமெடி நடிகராகவும் நிறைய படங்களில் அவர் நடித்து மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பை பெற்றார். குறிப்பாக சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், வேலாயுதம், ஜில்லா போன்ற படங்களில் அவர் நடித்தது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றது. அதுபோல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான தனிமை என்ற படத்தில் கூட அவர் மிக சிறப்பாக நடித்திருப்பார். வடிவேலோட இவர் சேர்ந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள்லாம் வந்து மக்கள்கிட்ட அதிகமான வரவேற்பு பெற்றது. இந்த நிலையில் அவர் குடி பழக்கத்திற்கு ஆளாகி ரொம்பவும் அதிகமான குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். அதனால் அவரோட இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த நிலைமையில் இவரை வந்து ரெண்டு சிறுநீரகமும் செயலிழந்து போனதால் இவரை வந்து காப்பாற்ற முடியாது என்று டாக்டர் சொன்னனால அவரோட சிறு மாற்று சிறுநீரகம் பொருத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் டயாலிஸ் பண்ணிட்டு வந்தார். கடைசியாக அவர் வந்து கடல் குதிரை என்ற ஒரு திரைப்படத்தோட ஒரு பாடல் காட்சி பாடல் பதிவில் கலந்துக்கிட்டார். இந்த நிலைமையில் நேற்று டிசம்பர் இருபத்தி மூணாந்தேதி இரவு பதினோரு முப்பது மணி அளவில் அவர் வீட்டில், அதாவது பொழிச்சலூரில் உள்ள அவர் வீட்டில் வந்து நடிகர் போண்டா மணி திடீரென மயங்கி விழுந்தார். உடனே வந்து அவரோட உறவினர்கள் எல்லாமே சேர்ந்து அவரை ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த போண்டாமணியோட மறைவுக்கு சமூக வலைத்தளங்கள் மற்றும் பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். ஒரு நகைச்சுவை_நடிகர், ஒரு ம அனைவரையும் சிரிக்க வைத்த மனிதரோட வாழ்க்கையில் சிரிப்பில்லை என்பது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். போண்டாமணியோட உடல் இன்று தகனம் செய்யப்பட இருக்கிறது. அவர் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை இறைஞ்சுகிறோம்.